ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம இன்னைக்கு மாடியில் வந்து ஆட்டுக்கறி கிரேவி பண்ணிட்டு இட்லி இங்கேயே செஞ்சு சாப்பிட போகிறோம். எல்லாரும் வாங்க, எப்படின்னு பார்க்கலாம். ஆட்டுக்கறி 1/2 கிலோ வாங்கிட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆட்டுக்கறி வந்து அவங்க கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
எல்லாம் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
நாங்கள் வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போடுறோம்.
வறுத்துக்கலாம்.
அப்போ கொஞ்சம் ஈஸியாக வெந்துடும்.
வறுத்துட்டு அரைச்சிக்கலாங்க.
அதனால் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
நம்ம அடுப்பில் செய்கிறதுனால கொஞ்சம் பொடியாக நறுக்கிறேன் கறி.
எங்கள் கருப்பு வேறு இங்கேயே சுற்றிட்டு வராரு, வாசனைக்கு போடுவாங்களா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி கட் பண்ணிவிட்டு எங்கள் சின்னது எல்லோரும் மாடியில் தான் இருக்கிறோம். வெயில் தான் செம்மையாக கொளுத்துது. சுற்றியும் செடி வச்சுருக்கிறத சுற்றியும் இருக்குது. ஆனால் நிழல் தான் வரல. அங்கேயே படுத்துட்டார் அவர். நம்மளுக்கு போடுவாங்களான்னு பார்த்துட்டு அவரும் ஓரமாக படுத்துட்டார். எங்கள் சின்னவர் கூடவே இருக்கிறாரு. நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா கழுவிடணுங்க. அவங்க சீராக கழுவி தர மாட்டாங்க, நம்ம நல்லா கழுவிடலாம்.
கீழே தூக்கினா எக்ஸசைஸ் ஆகுது.
பாருங்கள், தண்ணியில் அரிஞ்சு போட்டு டக்குன்னு ரொம்ப நேரம் வந்து தண்ணியில் ஊறப்படக்கூடாது.
மேலே வரைக்கும் தூக்கி தூக்கி என்ன பாடுபடுதுன்னா
அந்த கறியை அரிஞ்சு போட்டு கழுவி எடுத்துடணுங்க. டக்குன்னு வேலை முடிச்சிடணும். டேஸ்ட்டு போயிடும் ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா. எங்கள் சின்னது அந்த பூனையை விடவே விடாது. அது பேர் கருப்பு, விடவே விடாது. அதை நோண்டிகிட்டே தான் இருப்பான ஒழிய அவன் பாட்டுக்கு இருக்கவே மாட்டான்.
ரெண்டு சேர்த்து பார்க்கறது தெரியும்.
எங்கள் வீட்டு பூனை பாருங்க, கறி அரியிறாங்களாம், அதை பார்த்துன்னுக்குது.
அது பாருங்க, அதுவும் அவங்ககிட்ட போய் ஒட்டிக்கிச்சு. மடி மேலே ஏறி உக்காந்துட்டுருக்கு.
விட்டாக்க தூக்கின்னு போயிடலான்னு பார்க்குது. ம்
நாங்கள் கறி அரியறத பார்க்குது பாருங்க. வேறு ஒரு பூனையாக இருந்தால் என்ன பண்ணும், அப்படியே வந்து பாஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துடும்.
அரவிந்த்,
அது பாருங்க, அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்குது. நம்ம இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். நம்ம அடுப்புலேயே செஞ்சுக்கலாம். முதல்ல அரைக்கிறதுக்கு தேவையானதை வறுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சுக்கலாம்.
ஆ அப்படியே போடு.
கொஞ்சம் லேட்டு தான் ஆகும் அடுப்பத்தை வைக்க. நம்ம கேஸ் அடுப்பு மாதிரி டக்குன்னு பற்ற வைக்க முடியாது. பாருங்கள், பற்றவே மாட்டேன்து. நாங்கள் சும்மா மாறுலாம் இந்த செடியெலாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அந்த மாறை தான் காய வச்சு வச்சுருக்குறோம். விறகா இருந்தால் டக்குன்னு பிடிச்சிடும், நல்லா எரியும். பேப்பரு அது இது வச்சு பற்ற வைக்கிற வரைக்கும் அப்புறம் நல்லா எரியும் பற்ற வச்சிட்டோம்னாக்க. சரி, நம்ம என்றைக்கும் கேஸ் அடுப்பில் தானே செய்கிறோம். ஒரு நாளைக்கு செஞ்சாக்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஜாலியாக இருக்கும்ல சண்டேயில். எப்பயுமே அப்படி தானே. பாருங்கள், இஞ்சி 2 துண்டு எடுத்துருக்குறேங்க, வேறு நீட்டு சைஸு. பூண்டு 2 பூண்டு வந்து தோல் உரித்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் 200 கிராம் வெங்காயம், சாம்பார் வெங்காயம் வந்து தோல் உரித்து அதை அப்படியே வச்சுருக்குறேங்க. கட் பண்ணல, முழுசாகவே இருக்குது. அது ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் போட்டு வறுக்கலாங்க கடாயில்.
2 ஏலக்காய், 4 லவங்கம், 4 பட்டை, சோம்பு கொஞ்சம். இப்போ வந்து இதையும் அதிலேயே சேர்க்கலாங்க. நம்ம அந்த வெங்காயம் ரொம்ப வதங்கணும் நல்லா கிடையாது. எல்லாமே சேர்த்து ஒரு லைட்டாக சூடு ஏறினா சரி, எல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கின உடனே பாருங்கள் வதங்கி வருது. அடுப்பு மெதுவாக தான் சூடு ஏறும், டக்குன்னெல்லாம் ஆகிடாது. அதனால் எங்கடா இவங்க நியாயம் பேசிகிட்டு இருக்கிறாங்க அடுப்பில் வச்சுட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது பொறுமையாக தான் ஆகும். அதனால் வாய் பாட்டுக்கு வாய் பேசுது, கை பாட்டுக்கு கை வேலை செய்யுது. பாருங்கள் அது வதங்கிருச்சு. நம்ம எடுத்து தட்டில் எடுத்துடலாம். அதை தனியாக தட்டில் எடுத்துட்டு வச்சிடலாங்க. இப்போது அதே கடாயை வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நான் ஒரு 5 பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருக்கும் காரம், அதனால் நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை வேணானாலும் விட்டுடலாம். தக்காளி ஒரு 200 கிராம் தக்காளி சேர்த்துருக்குறேங்க. வெங்காயம் 200 கிராம் இல்லைங்களா, அதே மாதிரி தக்காளியும் 200 கிராம் தக்காளி சேர்த்துருக்குறேன். நல்லா அதை நல்லா அப்படியே வதங்கட்டோங்க கடாயில். நம்ம அதங்காட்டிக்கும் அரைக்கிறத பார்த்துக்கலாம். அது பொறுமையாக வதங்கும், அது ஒன்றும் ஆகாது. நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படி ஒரு கலரி கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சிடலாங்க. அதங்காட்டிக்கும் அது அனலெல்லாம் சுற்றியும் போயிடும் பக்கமெல்லாம். அதனால் அவ்வளோ சீக்கிரம் அதில் அனல் உரைக்காது கடாயில். இப்போ வந்து நம்ம இஞ்சி எடுத்து வச்சு இஞ்சி பூண்டு அந்த வெங்காயம்லாம் வதக்கணும் இல்லைங்களா, அதை அரைச்சிக்கலாம். நாங்கள் ஏற்கனவே அரைச்சிக்கிட்டே இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பழக்கம் ஆயிடுச்சு அரைக்கிறதுக்கு. புதுசாக அரைக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. நாங்கள் சின்ன போதுலேருந்து அப்பப்போ தினம் அரைக்க மாட்டோம், எப்போயாவது ஒரு நாளைக்கு அரைப்போம். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் அரைச்சி வச்சு நீங்கள் ஆட்டுக்கறி குழம்பு வச்சு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் எச்சி ஊறும். அந்தளவுக்கு மறுபடியும் இன்னொரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருக்கும். நம்ம கேஸ் அடுப்பில் செய்கிறத விடவே பொறுமையாக தான் அரைக்கணும். ஏன்னா வெங்காயம் அதெல்லாம் கொஞ்சம் நழுவிட்டு போயிடும். நம்ம வதக்கிட்டு இருக்கிறோம் நல்லா நைஸாக இல்லையா, வதக்கிட்டு இருக்கிறதுனால நைஸாக இருக்கும். அப்படி நசுக்கும் போதே வலிக்கிட்டு வலிக்கிட்டு கீழே போயிடும். கொஞ்சம் பொறுமையாக அது கொஞ்சம் மசிஞ்ச உடனே அப்புறம் அரைப்பட்டுரும். நல்லா ஈஸியாக அரைச்சிடலாம். நாங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போய் வச்சிட்ருக்குறோம் மேலே தேவையாக இருக்கிறத.
நம்ம அரைச்சிடலாம். அது அந்த கடாயை எடுத்து நாங்கள் கீழே வச்சுட்டோம், வதங்கிருச்சு. அடுத்து நாங்கள் சட்டியில் குழம்பு செய்ய போகிறோம், ஆட்டுக்கறி குழம்பு. அதனால் சட்டி வச்சுருக்குறோம், சூடு ஏறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் நேரம் சூடு ஏற ஆகும் டைமு. அதங்காட்டியும் நம்ம வலிச்சிடலாம். இது அது சூடு ஏறிக்கிட்டே இருக்கட்டும். இட்லி நாங்கள் கீழே ஊற்றி வச்சுட்டு வெந்து போச்சு, அதை எடுத்து வச்சுட்டோம் இட்லி. இப்போ குழம்பு ரெடியானால் சரி நம்ம சாப்பிட வேண்டியது தான். ஆனால் இது ரெடி ஆகாதே, உடனே கொஞ்சம் லேட் ஆகும். பாருங்கள், நம்மளுக்கு அரைச்சாச்சு, அரைச்சிட்டோம். இப்போ வந்து அந்த சட்டியில் வந்து எண்ணெய் வச்சுருக்குறோம். எண்ணெய் ஒரு 50 மில்லி எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அது சூடு ஏறிடுது. அதங்காட்டிக்கு எங்கள் பையன் வந்து கறிவேப்பிலை ஒரு கொத்து வேணுண்டான்னு சொன்ன உடனே செடிக்கு போயிட்டான் கறிவேப்பிலை உடைக்கிறதுக்கு. பாருங்கள், ஒரு கொத்து வேணும்னா எவ்வளோ இணுக்கிட்டு வரான் பாருங்கள். சரி, நம்மளுக்கு தான் நான் காசு கொடுத்தா வாங்க போகிறோம், போட்டு தள்ள வேண்டியதான் கருவேப்பிலைய. கறிவேப்பிலை கழுவிட்டோம். கழுவிட்டு இது ஒரு 2 கொத்து போட்டுக்கலாங்க. எல்லாமே போட வேணாம், நிறைய பறிச்சுன்னு வந்துட்டோம். ஒரு 5 கொத்தாட்டம், ஒரு 2 கொத்து போட்டுக்கலாம், 2 கொத்து வச்சுக்கலாம். பாருங்கள், 2 கொத்து போடுறேன். நல்லா பொரிஞ்சதும் நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை அதிலே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே அப்படியே வதங்கட்டும். செம்மையாக வாசனையாக இருக்கும் கமகமான்ட்டு. நம்ம மசாலா ஐட்டம்லாம் போட்டிருக்கிறோம்ல, பட்டை லவங்கம் சோம்பெல்லாம், அதனால நல்லா வாசனையாக இருக்கும். வதங்கட்டும். நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே சைடில் வேறு வேலையும் பார்க்கலாம். அப்போல்லாம் அப்படி தான் செஞ்சாங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, பத்தலைன்னா கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். கறி நல்லா அரிஞ்சு நம்மளுக்கு தேவைக்கிற சைஸ் கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி இருத்து வச்சுக்கலாங்க 2-3 டைமு. இப்போ வந்து அதை சேர்த்துடலாம். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், வதங்கட்டும்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் விட்டு தொலைவி விடுங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடியெல்லாம் பிடிக்காது சட்டியில், நல்லா அதெல்லாம் நல்லாயிருக்கும். நம்ம கடாயிலெல்லாம் பார்த்திங்கன்னா கலரி விடலைன்னா அடி பிடிச்சிரும், அந்த மாதிரிலாம் இல்லை. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். அது வதங்கட்டும். நம்ம தக்காளியும் பச்சை மிளகாயும் அரைச்சிட்டு வந்துட்டோம். அது டக்குன்னு அது பாட்டுக்கு அடுப்பு எரிஞ்சால் சரிங்க, அது வதங்குது. நம்ம அதை அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். பாருங்கள், அதை அரைச்சிட்டு கூட வந்தாச்சு, வதங்கிட்டு இருக்குது. அவ்வளோ நேரம் ஆகுது. இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அப்படியே கவரோடு எடுத்துகிட்டு வந்துட்டேன், அதனால் அளவு பார்த்து நான் கொட்டிக்கிட்டேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு மிளகாத்தூள், அது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தனியாத்தூள் தனியாக அரைச்சி வச்சிருந்தோம்னா தனியாத்தூள் கூட 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கூடவாக வரும். நான் தனியாத்தூள் எடுத்துகிட்டு வரல கீழேருந்து, அதனால் நான் போடலை. இது நல்லா கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ மசாலா ஐட்டம்லாம் நம்ம போட்டோம் இல்லைங்களா, அது வதங்கினதும் அப்புறம் நம்ம தக்காளியும் பச்சை மிளகாவும் அரைச்சிட்டு வந்தோம். இப்போ வந்து அதை சேர்த்துடலாம். அதில் என்னடா இவ மிளகாத்தூளும் போடுறா பச்சை மிளகாவும் அரைச்சி ஊற்றிருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. கறிக்குழம்புனாலே நல்லா நாக்கில் எச்சி ஊற காரசாரமாக இருந்தால் தான் அதனுடைய டேஸ்ட்டே தனிங்க. நாங்கள் அப்படி தான் செய்வோம். செமையாக காரசாரமாக இருக்கணும், அந்த மாதிரி தான் செய்வோம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கறி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா, அதனால தான் நான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்குறேன். அது அப்படியே கறி வேகவும் அந்த தண்ணி சுண்டி வரும், அந்த அளவுக்கு சரியாக இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் கழித்து தொலை விட்டுருங்க. அப்படியே விடாதீங்க குழம்ப, அடுப்பேறி விட்டுட்டு பாருங்கள். நல்லா இப்போ ஆயிடுச்சு, ஒரு 20 நிமிஷம் ஆகிப்போச்சு. நல்லா கறி வெந்து வந்துருச்சு பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் கூட நல்லா சுண்டி வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுது. இப்போ வந்து நம்ம கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். குழம்பு கறியை எடுத்து கிண்ணத்தில் மாற்றிட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த வீடியோ எப்படி வந்தது நீங்களும் ஒரு வாட்டிக்கு மொட்டை மாடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு நாங்கள் தலைவாழை இலை ஒன்று போட்டு 3 பேரும் ரெடியாக உட்காந்துருக்குறாங்க சாப்பிட்றதுக்கு. நாங்கள் அங்கேயே மாடியிலே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு ஐடியா போட்டுட்டோம். அதனால் இலை ஒன்று பறிச்சுட்டு வந்துட்டு இட்லி செஞ்சு கீழேருந்தே நான் எடுத்துன்னு வந்துட்டேன். இட்லி எல்லாருக்கும் பரிமாறுறேன்.
எடுத்துனே இருங்க.
நம்ம இப்போ கறி குழம்பு எல்லாருக்கும் ஊற்றிடலாம். எல்லாரும் சாப்பிடட்டும். சரி, சாப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இவரும் வந்து சாப்பிடுங்க, நீயும் வந்து சாப்பிடு கூடவே அப்படின்னு சொல்லி கூப்பிடவே சரி நானும் உட்காந்துட்டேன் அவங்க கூடவே சாப்பிட்றதுக்கு. இட வசதி கொஞ்சம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வெயிலே ஒரு பக்கம் உட்காந்தாச்சு. நானும் எங்கள் பெரிய பையனும் சாப்பிட்லாம் அப்படின்னு உன் கூட சாப்பிட வாடான்னு கேட்டேன். ஊன்னு சொன்னான். நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம். அவங்க ரெண்டு பேரும் தனியாக அந்த சைடு இருக்கிறாங்க.
ரொம்ப சூப்பரா இருக்கு அடுப்புல செஞ்சு சாப்பிடுறது. என்னன்னா வெயில் தான் அடிக்குது, அதுதான் ஒண்ணு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க எங்களுக்கு.
ஹாய். எல்லாம் வெயிலில் தான் சார்.